ஒரு மனுஷனுக்கு தேவை.
இந்த மூன்று ஆசையை நாமளுக்கு கொடுத்து எஞ்சான் உடம்பை கொடுத்தார்.
கொடுத்து
நாமளுக்கு ஒரே ஒரு சாண் மட்டும் வயத்தை கொடுத்திருக்காரு.
என் வயத்தை குறைச்சிட்டாரு.
வயத்தை ஏன் குறைச்சாரா?
ஆ,
ஒரு சாண் வயத்தை கொடுத்ததுக்கு நம்மளாம் என்ன பாடுபடுதோம்?
ஊர் ஊரா போறவன் ஏன் கேட்க
ஏ அப்பா, ராத்திரின்னும் பாராம பகலன்னும் பாராம ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு, தேசம் விட்டு தேசம்,
சரிதானே? இருட்டுக்குள்ள இந்த ஊருக்கு போவாமா அந்த ஊருக்கு போவாமான்னு வண்டியை அங்கங்கமா விட்டு
மாவட்டம் விட்டு மாவட்டம், எங்கேயாவது போனா பத்து ரூபாய்க்கு வேலை பார்க்க மாட்டோமா?
சரி மாட்டோமா, சாப்பிட மாட்டோமா?
நல்லா சாப்பிட மாட்டோமா? நல்ல ஒரு வீடு கட்டிட மாட்டோமா? இப்போ நம்மெல்லாம் தென்காசியில இருந்து இந்த ஊருக்கு வந்திருக்கோம்னா ஏன் வந்திருக்கோம்?
அதானே. என்ன எதுக்கு வந்திருக்கோம்?
எல்லாம் ரெண்டு இட்லிக்கு தான் இந்த பாடு.
இட்லி தான் பாடு.
ஆமா, பிறகு நம்ம இந்த பாடுபடுதோம்.
ஆ சரி, அதேதான் அதேதான்.
அப்ப ஒரு சாண வயத்தை கொடுத்ததுக்கே நம்ம இந்த பாடுபட்டோம்னா கூட ஒரு சாணி இல்ல உடம்பெல்லாம் நமக்கு வயத்தை கொடுத்தா நமக்கு என்ன?
ஆமா.
கூடாது.
ஏன் தாத்தா
ஆ
இந்த ஒரு சாண் வயிற்றுக்கு அதிகாலை எழுஞ்ச உடனே எந்திரிச்ச உடனே மூஞ்ச கழுவிட்டு ரெண்டு கிளாஸ் காப்பி
என்ன? ஆ சரி, சரிதான்.
பல்லு பல்லு தேய்க்க போற பழக்கமே கிடையாது.
ஆனை ஆயிரம் பொன் பேரும் ஆனையே பல்லு வைக்க மாட்டோமுக்கு
அது அதுக்கு அப்புறம் தான் தேய்க்கணும். பிறகு
இல்லையா?
நம்ம ஒண்ணு தேய்க்க போகுதா?
ரெண்டு கிளாஸ் காப்பி காலையில, நல்லா காலைல எட்டரை மணிக்கு நல்லா பத்து பதினாலு இட்லி, ரெண்டு சட்னி சாம்பார் வச்சு மதியம்,
சரி சரிதான். ஆமா ஆமையா.
மூணு மணிக்கு காப்பியா?
ஆமா,
ஆ
ம்.
ஒரு நைட்டு எட்டு மணிக்கு ஒரு ஏழு எட்டு சப்பாத்தி, அதுக்கு மேல நாலு வளையல் வாழைப்பழம்.
சரி, சப்பாத்தி விடிய காலம் குடிச்சு போயிட வேண்டியதான்.
ஆமா, அப்ப எதை போட்டாலும் இந்த ஒரு சாண்டு வயிறு அசை போடுத.
சரி, தன்னால எழுப்பிடுவார். ஆமா.
ம், வேற என்ன செய்ய முடியும்?
அப்ப இந்த ஆண்டவன் ஒரு சாண் வயத்தை பகலெல்லாம் உழைப்பை கொடுத்து இரவெல்லாம் உறக்கத்தை கொடுத்து பூலகத்திலே மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு இலை தாவரங்களோடு ஆடு மாடு பசுமாடுகள் அதனையும் படைத்து
ஆஹா, கொடுத்து அமையா தாவரங்களோடு ஆமையா
ஈ எறும்பு யானை முதல் என்ன மனுக்கள் எண்பத்தி நான்கு லட்சம் கோடி ஜீவராசிகளை படைத்து
மனுக்களோடு ஆமையா.
உலகத்தை ஆண்டவன் இப்படி எல்லாம் படைச்சிருக்காரு.
ஆமா,
முதலாவது நம்ம அதை நல்லா புரிஞ்சுக்கிடணும்.
என்ன செய்யணும்?
இந்த உலகத்தை படைத்தால் மட்டும் போராது, பட்டினி இல்லாமல் படியிழக்க வேண்டும்.
போதாது.